எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸையதுல் இஸ்திஃபார் தலைமையான பாவ மன்னிப்பு கோரும் துவாவின் நன்மைகள், தேவைகள், பொருள் விளக்கம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். அல்லாஹும்மா அன்தா ரப்பி லா இலாஹா இல்லா அன்தா ஹலகதனி வானா அப்துகா வ ஆனா அலா அஹதிகா வ வஅதிகா மஸ்தஹாத்து அவுசு பிகா மின் ஷர்ரி மா ஸனாத்து அபூஉ லகா பி நியமதிகா அலையா வ அபூஉ பி ஸன்பி வக்ஃபிர்லி வ இன்னஹு லா யக்ஃபிருத் ஸுனூபா இல்லா அன்தா. இந்த துவாவின் பொருள்: யா அல்லாஹ்வே, நீ என்னுடைய இரட்சகன். உன்னைத் தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. நீதான் என்னை படைத்தாய். இன்னும் நான் உன்னுடைய அடிமையாக இருக்கிறேன். உன்னுடைய வாக்குறுதியின் மீது என்னை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நான் நிற்கிறேன். எனவே நான் செய்த கெடுதிகளின் தீங்கை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். நீ என் மீது அளித்துள்ள அருள்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். மேலும் நான் பாவத்தை ஒப்புக்கொள்கிறேன். உன்னைத் தவிர மன்னிப்பவன் வேறு யாரும் இல்லை. இஸ்திபார் துவாக்கள் நிறைய இருக்கின்றன. ஸையதுல் இஸ்திபார் தலைமையான துவாதான் மிக பெரிய துவா. இந்த துவாவை நாம் காலை மாலை ஓதி வர வேண்டும். இதை ஓதி வந்தால் இம்மையிலும் மறுமையிலும் நிறைய நன்மைகள் அடையலாம். இந்த துவாவை நாம் ஓதி வந்தால் துன்பம் நீங்கும், பாவங்கள் நீங்கும், பகைமை நீங்கும், எல்லா வகை கஷ்டங்களும் அல்லாஹ் நீக்கி விடுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒருவர் இந்த துவாவை காலையில் ஓதிவிட்டு மாலைக்குள் மரணித்தால் அவர்கள் சொர்க்கவாசிகள் ஆகிவிடுவார்கள். இதை ஓதிவிட்டு காலையில் மரணித்தால் அவரும் சொர்க்கவாசி ஆகிவிடுவார் என்று கூறியுள்ளார்கள். இஸ்திபார் துவாக்களே தலை சிறந்தாக இருப்பதால் நாம் எல்லோரும் இதை ஓதி அல்லாஹ்விடம் துவா கேட்போம். அல்லாஹ் நம் எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பானாக. தொழுகை முடித்துவிட்டு இந்த துவாவை ஓதி நாம் துவா கேட்டால் அனைத்து துவாக்களும் கபூலாகும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் பிடிச்சிருந்தா அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கங்களில் தலை சிறந்தது துவாவாகும். துவா நாம் எல்லோரும் அல்லாஹ்விடம் கேட்டு வந்தால் நம் பலா முசீபத்துகள் நீங்கும்.
விதியும் மாறும். அல்லாஹ்விடம் நாம் அதிகமாக துவா கேட்டு நம் துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. யா ரப்பில் ஆலமீன்.